ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உனக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா பக்கமும் நான் நெருக்கப்படுகிறேன் ஆண்டவரே, எனக்கு ஒரு விசாலமே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் கலங்கி தவிக்கிறீங்களா? ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையில் நெருக்கத்திலே செயல்பட்டு ஒரு விசாலத்திலே உங்களை கொண்டு போய் நிறுத்தப் போகிறார். ஆம் பிரியமானவர்களே, நெருக்கம் முடிவுக்கு வந்தது. ஒரு விசாலம் உங்களுடைய வாழ்க்கையிலே தொடங்கப் போகிறது. வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் 118:5. நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி என்னை விசாலத்திலே வைத்தார் என்று சொல்லி இங்கு பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஒரு நெருக்கம் நம்முடைய வாழ்க்கையில வருகிறது என்றால் தேவன் அங்கள் செயலாற்றும் நேரம் வந்துவிட்டது என்று சொல்லி நீங்கள் நினைச்சு கொள்ளுங்க. ஏன்னா சாத்ராக் மேசாக் ஆபேத் நேகோடைய வாழ்க்கையில பயங்கரமான ஒரு நெருக்கம் அங்கு கடந்து வந்ததை பார்க்கிறோம். அந்த நெருக்கத்திலே அவர்கள் அவர் எங்களை விடுவித்தாலும் சரி விடுவிக்காவிட்டாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜாட்ட அவங்க பதில் சொல்லுகிறத பார்க்கிறோம். அது வரையும் ஆண்டவர் அங்கே ஒன்றுமே செய்யலை. ஆனால் அவங்கள தூக்கி போட்ட மாத்திரத்திலே தேவன் அவர்களோடு நடக்கிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, அந்த நெருக்கத்திலே ஒரு விசாலத்தை கொடுக்கும்படியாக தேவன் அந்த இடத்திலே அவர்கள் மத்தியில் உலாவினார். உலாவினது மாத்திரமல்ல, அவர்களை விடுதலையாக்கவும் அவர்களை உயர்ந்த பதவியிலே வைக்கவும் தேவன் கிருபை செய்தார். ஒரு விசாலம் அவர்களுக்குள்ளாய் காணப்பட்டது. அடிமையாய் கொண்டு போன இடத்திலும் கூட ஒரு விசாலத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். தானியேலை சிங்க குகையில போடும் வரைக்கும் ஆண்டவர் ஒண்ணுமே செய்யலை. அவன் பயந்திருப்பான், ஐயோ சிங்கங்கள் இந்த நாளில் என்ன செய்யுமோ என்று சொல்லி. பயங்கரமான ஒரு நெருக்கமான சூழ்நிலை. ஆனாலும் கர்த்தர் பாருங்களேன், அந்த இடத்துல அந்த சிங்கங்களின் வாய்களை ஆண்டவர் கட்டுகிறவராய் இருக்கிறார். இந்த நாளிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட அவர்களைப் போல விசாலத்தில் நடத்தும்படியான காரியத்தை தேவன் செயல்படுத்த போகிறார். தானியேலை தேவனைப் போல ஒரு தேவன் இல்லை என்று சொல்லி அவருடைய நாமத்தை அந்த ராஜா மகிமைப்படுத்துகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில கூட நெருக்கம் எனக்கு இருக்கிறதே, நான் என்ன செய்வேன் என்று சொல்லி நீ கலங்கலாம். உன் நெருக்கத்திலே விசாலத்தை கொடுக்கும்படியாக தேவன் கடந்து வந்திருக்கிறார்.
சாத்ராக், மேசாக், ஆபேத் நேகோவோடு இருந்தவர், தானியேலோடு கூட இருந்தவர், இன்றைக்கு உன் நெருக்கத்திலே கூட இருந்து ஒரு விசாலத்திலே ஆண்டவர் கொண்டு வந்து நிறுத்தப் போகிறார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தேவன் இந்த நாளிலே கொடுக்கும்படியாக உன் ஜெபத்தை கேட்டருளி இன்றைக்கு ஒரு விசாலத்திலே உன்னை வைக்கப் போகிறார். உன் பிள்ளைகளை வைக்கப் போகிறார். உன் தொழிலிலே அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுக்கப் போகிறார். பயப்படாத, ஏன்னா அவர் செயலாற்றுகிற நேரம் இந்த நேரம்தான். உன்னால முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில அவர் செயல்பட ஆரம்பித்து விடுவார். அவர் செயல்பட ஆரம்பிக்கும் போது உன்னுடைய வாழ்க்கையில ஒரு விசாலம், ஒரு வர்த்திக்க பண்ணுகிற நிலைமை அங்கு கடந்து வருவதை நீ பார்க்க முடியும். பயப்படாதீங்க. கண்களை மூடி செபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் அப்பா. இந்த நாளிலும் கூட உம்முடைய பிள்ளைகளை நீர் விசாலத்திலே வைக்கப்படுவதற்காய் நன்றி செலுத்துறோம். இந்த நாளிலே நீர் அவருடைய குடும்பங்களிலே செயலாற்றுகிற நேரம் வந்துவிட்டது ஆண்டவரே. அப்பா, இவங்களால முடியாது, ஆனா உங்களால முடியும் ஆண்டவரே. நீர் அப்படிப்பட்ட விசாலத்திலே அவர்களை நடத்தி அவர்களை ஆளுகை செய்து அவர்களை உயர்த்த போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. அன்பு தெய்வமே, இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற இயேசப்பா, இந்த நாளிலும் கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்று சொன்ன வேத வசனத்தின்படி நீர் அவர்களை ஆதரித்து வழிநடத்த போற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். உங்க கரத்தை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.